இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு தான் சில்மன் கதஅக், உன்னை துண்டித்தவரோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும்.
அடுத்ததாக ஆசிரியரை வழங்குவதற்காக மதிப்புக்குரிய மௌலானா அலி ரஷாடி ஷேக் அவர்களை பணிவோடும் அன்போடும் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக வளர்ந்து வரக்கூடிய இந்த கலாமன்றம் நெடுடி காலமாக ஒற்றுமையோடும் சந்தோஷத்தோடும் அனைத்து மதத்தினர்களையும் உள்ளடக்கி அனைவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்யக்கூடிய ஒரு மன்றமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் ஒற்றுமையையும் அனைத்து மதத்தினர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு மதமாகத்தான், மார்க்கமாகத்தான் அல்லாஹ் இந்த இஸ்லாத்தையும் வைத்திருக்கின்றான். ஆகவேதான் இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு தான் சில்மன் கதஅக், உன்னை துண்டித்தவரோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும். வஅஃபு அம்மன் வலமக், உனக்கு அநியாயம் செய்தவர்களை நீ மன்னிக்க வேண்டும்.
வஅஅதி மன் ஹரமக், உனக்கு தராமல் தடுத்தவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். வஅஹ்சின் மன் அஸாஅ இலைக், உனக்கு கெடுதி செய்தவர்களுக்கு நீ நலவு செய்ய வேண்டும் என்ற இந்த இஸ்லாத்துடைய மந்திரத்தை போதித்தவனாக இது இந்த மன்றம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லா காலமும் வளர்ந்து சமூகத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மன்றமாக மாற வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக அல்லாஹ்விடத்தில் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தும் நேர்வழியும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹுவை நான் பிரார்த்திக்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.